யூனிவர்சிட்டி போயிருந்தோம். அங்கே வந்து Central Advanced Study of Marine Biology அப்படின்ற கடலை பற்றி படிக்கிற படிப்பு அதை வந்து எங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் மியூசியம் போனோம். அங்கே நிறைய ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே கடலுக்குள்ளே இருக்கிற டீப் சீல இருக்க நிறைய அனிமல்ஸை பார்த்தோம். அங்கே வந்து 150 ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு பெரிய ஆமையோடைய ஓடெல்லாம் பார்த்தோம். அது வந்து இதுக்கப்புறம் அது வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. ரொம்பவே ஒரு எங்களால் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான நிறைய ஃபிஷ்ஷஸ், நிறைய அனிமல்ஸ்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து எங்களை மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து ஒரு விதையிலேருந்து ஒரு மரம் வளருது அப்படி பார்த்துருப்போம். ஆனால் அங்கே மரத்துலேருந்து விதை வந்தது வந்து எங்களுக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து அபிசினியாஸ் பிளான்ட்ஸ் வந்து அங்கே நிறைய இருந்தது. அப்புறம் லைப்ரரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. லைப்ரரியில் வந்து ஒரு 5 கொஷின்ஸ் கேட்டாங்க. அந்த 5 கொஷின்ஸ்க்குமே நம்ம ஸ்கூல்ல இருந்து 5 பேர் பதில் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு 5 புக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம்.
மியூசியமில் வந்து மூணு விதமான, ரெண்டு விதமான ஃபிஷ்ஷும் ஒரு நண்டும் இருந்துச்சு. ஒரு ஃபிஷ்ஷு வந்து பேர் அல்லா ஃபிஷ்ஷுன்னு ஒன்று இருந்துச்சு. அந்த டெய்லில் வந்து என்ன இருந்துச்சுன்னா அரபிக்கில் ஒரு வேர்டு எழுதியிருந்துச்சு. அந்த வேர்டை படிக்கும் போது அதில் நிறைய மீனிங் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து சிவன் நண்டு அப்படின்னு ஒரு நண்டு இருந்துச்சு. அதுக்கு மூணு கண் இருந்த மாதிரி ஒரு இது, அதனால அது சிவன் நண்டுன்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து கிறிஸ்டியன் ஃபிஷ்ஷுன்னு ஒன்று சொன்னாங்க. ரெண்டு ஏஞ்சல் நிற்கிற மாதிரி அதில் சென்டரில் ஒரு கோடு ப்ளஸ் சிம்பிள் காட்டினனால இந்த மூணு விதமான ஃபிஷ்ஷும் காட்டினாங்க. அப்புறம் லைப்ரரியில் வந்து கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடி நிறைய எங்களுக்கு டீச் பண்ணாங்க. அதில் வந்து எப்படி நம்ம குளோபல் வார்மிங்கை தடுக்கலாம், காரை வந்து இப்போது தண்ணி எப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது, காரை துடைக்கும் போது நம்ம லிட்டர் லிட்டராக தண்ணியை நிறைய வேஸ்ட் பண்ணுறோம், அதுக்கு பதிலாக ஒரு ஈர துணியை வந்து நம்ம அதில் துடைச்சோன்னா தண்ணி வேஸ்ட் ஆகாது, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்கெலாம் கூட்டு போகும்போது நிறைய வண்டு, குட்டி குட்டி வண்டுலாம் நிறைய இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கும்போது.